பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறேன். என்னுடைய சந்தோஷம், அன்பு, சமாதானம் இவை எல்லாவற்றையும் இழந்து தத்தளித்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுது என் வாழ்க்கையில் திரும்ப வரும், எப்பொழுது நான் அதை சுதந்தரிப்பேன், எப்பொழுது நான் அதை பெற்றுக்கொள்வேன் என்று எதிர்பார்ப்போடு தேவ சமூகத்தில் காத்திருந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு எல்லாவற்றையும் திருப்பி தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னிடத்தில் எல்லாவற்றையும் திருப்பி தருகிறதற்கு நான் வல்லமை உள்ள தகப்பன், உன்னிடத்தில் அனைத்தையும் நான் திருப்பி தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் குடும்பங்களை பார்த்து ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அநேகர் அநேக காரியங்களை இழந்து போய் நிற்கிறார்கள். திருப்பிக் கொள்ள முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். இழந்து போனதை இனி நான் எப்படி பெற்றுக்கொள்வேன், இனி அது என் கரத்தில் வருவதில்லை, இனி அது என்னை விட்டு போய்விடும் என்று அநேக நேரங்களில் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அநேக குடும்பங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எவைகளை எல்லாம் இழந்தாயோ அவைகளை அத்தனையும் நான் உனக்கு திருப்பி தரப்போகிறேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். நீ சந்தோஷத்தை இழந்திருக்கலாம், சமாதானத்தை இழந்திருக்கலாம், அன்பை இழந்திருக்கலாம், ஆவிக்குரிய காரியத்தை இழந்திருக்கலாம். ஏது ஏது காரியத்தை சத்துருவானவன் உன் குடும்பத்தில் பிடித்து வைத்திருக்கிறானோ அத்தனை காரியத்தையும் நான் உன் கரத்தில் தருவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். தாவீது தன்னோடு கூட இருந்த மனுஷர்களோடு சிக்லாக்கில் வந்து பார்க்கும்போது தான் வைக்கப்பட்ட சிக்லாக்கில் தன்னுடைய குடும்பத்தை காணவில்லை, தன்னுடைய பிள்ளைகளை காணவில்லை, கூட வந்தவர்களுடைய குடும்பங்களை காணவில்லை, ஆடு மாடுகளை காணவில்லை, மிருக சம்பத்துகளை காணவில்லை. எல்லாவற்றையும் சத்துருவானவன் கவர்ந்து கொண்டு போய்விட்டான். அவன் பெலன் தீரு மட்டும் அழ ஆரம்பித்தான். அவனுக்கு விரோதமாய் கூட இருந்தவர்கள் கல்லெறிய பார்த்தார்கள். ஆனாலும் தாவீது கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டு, ஆண்டவரே, இந்த தண்டை நான் பின்தொடர்வேனா, இந்த தண்டை நான் பிடிப்பேனா என்று கேட்டபோது கர்த்தர் அவனுக்கு வாக்கு கொடுத்தார். நீ பின்தொடர், நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று வாக்கு கொடுத்தது போல அவன் அந்த தண்டை பின்தொடர்ந்து ஒன்றும் சேதம் இல்லாமல் எல்லாவற்றையும் அவன் பிடித்து கொண்டானேயானால், இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார், நீ பின்தொடர், சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். எப்படி இப்பொழுது தேவ சமூகத்தில் இருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறாயோ அதே போல உன் ஜெபம் ஏறெடுக்கப்படட்டும். எப்படி துதித்து கொண்டிருக்கிறாயோ, ஆராதித்து கொண்டிருக்கிறாயோ, அதை அப்படியே நீ செய்து கொண்டு வா. உன்னுடைய காரியத்தில் சகலத்தையும் திருப்பிக் கொள்வதற்கு அவர் சித்தம் வைத்திருக்கிறார். உன்னுடைய காரியம் ஜெயமாய் மாற்றப்பட போகிறது. ஏது ஏது விஷயத்தில் சத்துருவானவன் உன்னை எழும்ப விடக்கூடாது, நீ மேன்மை அடையக்கூடாது, நீ வளர்ச்சி அடையக்கூடாது, நீ எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று உன்னை அப்படியே சிறைப்படுத்தி வைத்திருக்கிறானோ அந்தந்த விஷயங்களிலிருந்து ஆவியானவர் விடுதலையை தந்து உன் கரத்தில் நீ இழந்து போன அத்தனையையும் திருப்பிக் கொள்வாய் என்று ஆவியானவர் வாக்குரைத்தது மட்டுமல்லாமல் அதை உன் கரத்தில் பெற்றுக்கொள்வதற்கு உன்னோடு கூட இருந்து அவர் காரியங்களை நடத்தி தருவதற்கு அவர் இன்றைக்கும் ஜீவனுள்ள தகப்பன் என்று உங்களை பார்த்தாண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். தாவீதுக்கு உதவினேன் அல்லவோ, யோசேப்புக்கு உதவினேன் அல்லவோ, தானியேலுக்கு உதவினேன் அல்லவோ, முற்பிதாக்களுக்கு உதவினேன் அல்லவோ, என்னிடத்தில் கேட்ட அத்தனை பரிசுத்தவான்களுக்கும் நான் உதவினேன் அல்லவோ, உனக்கு நான் உதவி செய்ய மாட்டேனா? உனக்கு நான் திருப்பி தர மாட்டேனா? உன்னோடு கூட நான் இருக்க மாட்டேனா? நீ ஏன் என்னை விட்டு விலகி கொண்டு போகிறாய்? நீ ஏன் என் சமூகத்தை விட்டு தள்ளி நிற்கிறாய்? நீ ஏன் என் பக்கத்தில் வராமல் என் கரத்தை பிடிக்காமல் தூரத்திலே உலகத்தை நோக்கியே நீ ஓடிக்கொண்டிருப்பது ஏன் என்று ஆவியானவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம் சொல்லுகிறார், என் சமூகத்தில் நீ வா, நான் உன்னை உயர்த்துவதற்கு சித்தமாயிருக்கிறேன். உன்னுடைய காரியத்தை ஜெயமாய் மாற்றுவதற்கு நான் சித்தமாயிருக்கிறேன். உனக்கு எல்லாவற்றையும் தந்து உன்னை வாழ வைப்பதற்கு நான் சித்தமாயிருக்கிறேன். அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறது ஏன் என்று ஆவியானவர் வாக்குரைத்து கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம் சொல்லுகிறார், நீ இழந்து போனதை குறித்து கவலைப்பட்டு நிற்க வேண்டாம். அந்த காரியத்தை தெய்வ சமூகத்தில் இறக்கி வைத்துவிடு. நான் அதற்கு ஜீவன் கொடுத்து உன் கரத்தில் அதை நான் மீண்டும் தருவேன். நீ பயப்பட வேண்டாம் மகனே, பயப்பட வேண்டாம் மகளே. வேலைக்காக ஓடிக்கொண்டிருக்கிறேன், எனக்கு ஒரு வேலையும் கிடைக்கவில்லையே. என் குடும்ப சூழ்நிலைமையை நான் எப்படி பார்ப்பேன்? என் குடும்பத்தை நான் எப்படி உயர்த்துவேன்? என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்பொழுது மாறும் என்று நீ வேதனித்து கொண்டிருக்கிறாய் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கரத்தில் அழகான ஒரு வேலையை நான் தந்து உன்னை அதிகாரியாய் உயர்த்தி உன்னுடைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு நான் வல்லமை உள்ள தகப்பன். நான் வியாதியோடு இருந்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுது இந்த வியாதி மாறும்? இந்த வியாதியின் நிமித்தமாய் அநேக பணச்செலவுகள் செலவாகி கொண்டிருக்கிறது. வேலை செய்து கொண்டு வரக்கூடிய அத்தனை பணத்தையும் வியாதிக்கென்று செலவிடப்படுகிறது. நான் என்ன செய்வேன் ஆண்டவரே என்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை வியாதியிலிருந்து விடுதலையாக்குவேன். நான் உன்னை இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்குவேன். உன்னை வீண் செலவு செய்ய வைத்து கொண்டிருந்த சத்துருக்களை அழித்து உனக்கு நான் பாதுகாப்பு தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். பிரச்சனைகள் அதிகரித்து வருவதால், போராட்டங்கள் அதிகரித்து வருவதால் நான் என் சந்தோஷத்தை இழந்துவிட்டேன். என் குடும்பத்தில் அன்பில்லாமல் இருந்து கொண்டிருக்கிறேன், சமாதானம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறேன், பொருளாதாரத்தை இழந்து விட்டேன், உலக நன்மைகளை இழந்து விட்டேன், ஆவிக்குரிய நன்மைகளை இழந்து விட்டேன், சுகத்தை இழந்து விட்டேன். இப்படி எல்லாவற்றையும் இழந்து ஒரு ஓரமாய் ஒதுக்கப்பட்ட பாத்திரத்தை போல நான் அமர்ந்திருக்கிறேனே, எப்பொழுது என் வாழ்க்கையில் அந்த வெளிச்சம் உதிக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று ஆவியானவர் வாக்குரைத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்களே ஆண்டவரே.
அந்த வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவதற்கு கர்த்தர் எங்கள் மேல் வைத்த இரக்கத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இனி நாங்கள் சத்ருவினுடைய பிடியில் அகப்பட்டு விடாதபடிக்கு கர்த்தர் ஒரு வேலியடைப்பு தந்துவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களில் சத்ருவானவன் எதையாகிலும் பிடித்து வைத்திருப்பானேயானால் அதை திருப்பிக் கொள்ளுவதற்கு கர்த்தர் இரக்கம் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவருடைய மகத்துவம் ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.